என்னாச்சு? ஏன் எடுத்துட்டீங்க?
Let's have drinks here.
O S, வாங்க.
கீதா, வீட்டுக்கு தெரியுமா?
வீட்டுக்கு தெரியாம பண்றது தானே சார் லவ்.
அதை கிட்டே சொல்றியா?
உங்ககிட்ட சொன்னாதான் வீட்டுல சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
உங்க அப்பா யார்?
டாக்டர்.
பேர் என்ன?
டாக்டர் ரங்கநாதன்.
ஆ, டாக்டர் ரங்கநாதனா? நீ என்ன பண்ற?
நானும் டாக்டர்.
நீ டாக்டரா? அடே டாக்டர், கீதாவை காதலிக்கிறதோட விட்டுடாம கல்யாணமும் பண்ணிக்கிறேன். இல்ல தூக்குல போட்டுருவேன். எத்தனை வருஷம் தெரியுமா?
தூக்குக்கு ஏற்ற வருஷம்.
தூக்குல தொங்க விட்டுருவேன். எங்க கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பிராமிஸ் பண்ணு. இது என்ன கண்ணுக்குட்டியா தடவி கொடுக்குறேன்? பிராமிஸ் பண்ணுமே. Okay, come on, go and enjoy.
Okay okay, என்ன பண்றது? வா வா. மச்சி, சம்திங் ஃபண்டாஸ்டிக் பாரு.
ஆமாண்டா, எல்லா காலேஜும் வெரைட்டிஸ் இருக்கும். இவ வீனஸ்டா, நிச்சயமா ஒரு ஸ்டூடெண்டா இருக்க முடியாதுடா.
You are correct Raja. இவ எங்க ஆபீஸ் டைபிஸ்ட் உமா.
ஓ,
ஆபீஸ் பத்து நிமிஷம் ஆக்ட் பண்ணுவாடா.
அப்ரோச் பண்ணியா?
ஆபீஸ்ல எல்லாருக்கும் அவன் மேல கண்ணு, ஆனா கிட்ட நெருங்குனா அவ கண்ணு.
பந்தயம்டா. ராஜாவோட பிடிக்கிறான், அணைக்கிறான்.
You Contra.
I வில்டா.
Challenge Hundred rupees.
சேலஞ்சுடா. ரெடிடா.
Ah well done Raja. இந்தா உன் டீலிங் பண்ணும்.
ராஜா என்னடா நினைச்ச? Your கோல்டியா.
இது பிரசன்டேஷன், இதை போய் அடகு வைக்கிறீங்கோ.
வயிற்றுக்கு இல்லைன்னா நிறைய பேர் தாலியை வைக்கலையா? கேள்வி கேட்காம ரசீது போட்டு ரூபா கூட சேர்ச்சு.
என்ன கீதா, மாப்பிள என்ன சொல்றா?
ஒன்னும் சொல்லல அங்கிள்.
என்ன மாப்பிள, கடல் உருண்டை சாப்பிடுறீங்களா?
நானே வாங்கி கொடுத்துக்கிறேன்.
யாருக்கு? கீதாவுக்கு தான். எங்க அவசரமா புறப்பட்டீங்க?
படத்துக்கு போறோம், டைம் ஆயிடுச்சு.
என்ன படம்?
Love story.
Love ஸ்டோரியா?
போங்க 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 போங்க.
Stop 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 stop.
என்ன
இருப்பா,
நீங்க கம்முனு இருங்க சார். நம்ம குடும்ப மானமே முன்னாடி போயிட்டு
மோட்டார் பைக்ல போகுது, அதுதான் எனக்கு தெரியுமே.
பாத்துட்டு சும்மா இருக்கீங்களா?
அதுதான் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினேன். வாட் பாப்பா, பேசிக்கிட்டே போலாம்.
Bye.
See then, good night.
Geetha. Sir பேரு
சங்கர்.
நான் கீதாவோட அண்ணன்டா. முறையா பொண்ணு கேட்கறதுக்கு எங்க வீட்டுக்கு வரேன். ஓகே, ஐ சே வரடா. பதினஞ்சு நாளுக்குள்ள நீ வரல, நீ மேல போற டைம் நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். Okay, bye. ம் கீதா, ம் கீப் பண்ணு. வண்டி ஸ்டார்ட் பண்ண தெரியல, அதுக்குள்ள லைஃப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பார்த்து போ. ம் லவ்வா பாப்பலாம்.
பெரிய அண்ணா கிட்ட சொல்லுவியா?
நானே ஒரு குற்றவாளியா இருக்கும்போது சர்ச்சை கிட்ட போக மாட்டேன். பயப்படாத, வா.
அப்போ நீ யாரையாவது?
நான் லவ் பண்றேன், அவ என்ன லவ் பண்றாளான்னு தெரியாது. எட் I love her.
அவ பேர் என்னண்ணா?
இப்ப தெரிஞ்சுக்கோனா. இந்த நீ கேட்ட அறுநூறு ரூபாய்.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ஏன் உன் பாய் ஃப்ரெண்ட் அறிஞ்சேன்னு கோவமா? இந்த பணத்தை வாங்கிக்கல, உன்னையே அரைஞ்சிருவேன். பெரிய ஆள் நீ. முளைச்சி மூணு இலை விடல, அதுக்குள்ள லவ். வா, இன்னும் கொஞ்சம் போறேன் போறேன்.
கீதா, எக்ஸ்கர்ஷனுக்காக பணம் கேட்டியம்மா, இந்தா
குழம்பு போடமா.
எடுத்துக்கோமா.
என்கிட்ட பணம் இருக்குண்ணா.
என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களே பணம் போட்டு கூட்டு போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கடி போடணும்? அவங்கள உன்னை வளர்த்தாங்க. எதுக்குடி இந்த பிச்சைக்காரத்தனம்? வாங்கடி பணத்தை.
அவன என்ன பாக்குற? முழிக்காம உண்மையை சொல்லு. எதுக்கு இந்த வீண் செலவுன்னு உன்னை மிரட்டினானா?
என்னமோ நடந்திருக்கு தியாகு. இவன் முழுங்குறான், அவன் முழிக்கிறான்.
உண்மையை சொல்ற வரைக்கும் நான் சாப்பிட போறேன்.
அண்ணா, ராஜா அண்ணா தான் அறுநூறு ரூபாய் கொடுத்தாரு.
உனக்கு ஏதுடா பணம்? ஏதுடா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கினியா?
வாங்குறேன்னு சொல்லண்டா.
சும்மா இருக்காதம்மா.
வா பரமு, என்னடா யூனிஃபார்ம் எல்லாம் வந்திருக்க? லீவா?
Long leave.
ஊருக்கு போறியா?
ஆமா, மேலூருக்கு போறேன்.
அங்க யாரா இருக்கா?
எனக்கு முன்னாடி போனவங்க இல்ல.
என்னடா சொல்ற?
தியாகு, தியாகு, என்ன திருப்பத்தூருக்கு போஸ்ட் பண்ணிருக்காங்கடா.
என்னடா
நக்சலைட் வேட்டையில உயிரை கொடுத்து வேலை செய்யணுமா? உயிரை கொடுத்து. தியாகு, கடைசி கடைசியா சொல்லிட்டு போறேன். அம்மா இல்ல
இருக்காங்க.
நான் வர்றேன்டா.
திருப்பத்தூர் போற இன்ஸ்பெக்டர்லாம் செத்தா போறான். நல்ல இன்ஸ்பெக்டர்.
எப்ப போலீஸ்கார ஜென்மம் எடுத்தமோ முதல் பால் குடிக்கிற போதே முடிவு பாலும் ரெடி ஆயிடுச்சு.
சொல்லாத.
உங்களுக்கு என்ன, நீங்க டாக்டர்
படிச்சது தப்புங்கறியா?
மத்தவங்க உயிர் உங்க கையில இருக்கிறங்கிறதுனால உங்க உயிரை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எங்க தொழில் அப்படி இல்லையே. டி பின்னு பேர் கொடுத்திருக்கானே, ஏன்?
தமிழ்நாடு போலீஸ்
கிடையாது. டி பின்னா
என்னப்பா
திடீர்னு போறவன்.
அப்ப போறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டியா?
நான் வர்றேன்.
போறதுன்னு தான் தீர்மானம் பண்ணிட்டிய, போய.
கடைசி கடைசியா உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் டாக்டர். Bye
bye. நல்லா ஆளப்பா இவன்.
Success, grand success. அம்மா, அண்ணா, அண்ணா, ஏ கீதா,
என்னடா ஒரே சத்தம் போட்டு வர?
டாக்டர் ராஜா எம்பிபிஎஸ் வந்திருக்கேன்.
என்னடா
என்ன யாருமே ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அண்ணா, தம்பி எம்பிபிஎஸ் பாஸ் பண்ண முதல்ல தலைக்கு கொடு. காப்பாத்துற கைக்கு, கடைசி அந்த பாலுக்கு,
கடைசியா உனக்கு.
பை பை. அண்ணா, என்ன பண்றேன்னா
வாய தொடச்சு விட்டு இருக்கேன்டா. ஜோக்கா
கண்ணா அப்படின்னா கேஸ் ஒத்துக்கிறதெல்லாம் நிறுத்துற. டுவெண்ட்டி ஹவர்ஸ் வேலை செய்யறதெல்லாம் வேணாம். ஒன்லி சிக்ஸ் ஹவர்ஸ் தான் ஒரு நாளைக்கு வேலை செய்யறேன். நாலஞ்சு கேஸ் மாத்திரம் ஒத்துக்கிட்டு நிம்மதியா உட்காரணும். சும்மா இருந்தா அம்மா உடனே ஒரு சமயக்காரிய போடுற. சமையலுக்கு டாக்டரோட அம்மானா சும்மா தானே? சமயக்காரி. ஓகே
ஓகேடா.
கீதா, நீ என்ன பண்ற, இந்த பழைய வாட்ச் எல்லாம் கட்டி எறிஞ்சிட்டு சிட்டிசன் கட்டுற. என்ன கட்டுற? டாக்டருடைய தங்கச்சின்னா சும்மா தானே? சிட்டிசன். ஓகே
ஓகே.
முட்டை போட்டாச்சு, குஞ்சு பொறிக்காம கோழி என்ன விலைக்கு போகணும்னு கணக்கு போடுறான் இல்லையாமா? தம்பி, நீ ஹவுஸ் சர்ஜன் ஆகி பிராக்டிஸ் பண்ணி பிரைவேட் கிளினிக் ஆரம்பிச்சு நல்ல கைராசி டாக்டர்னு பேர் வாங்குடா. அதுக்கப்புறம் வந்துடு.
ஆமா, அது வரைக்கும் நீங்களே குடும்பத்தை தாங்க, நான் எதுவுமே செய்யக்கூடாது. அம்மா, டாக்டர் ரங்கநாதனை மீட் பண்ண போறோமா? உங்க அசிஸ்டண்டா வச்சுங்க சார்.
வணக்கம். அடிகளார் யாரோ?
அடிகள் வாங்கி வாங்கி அடிகளார் ஆயிட்டேன். சர்க்கார் ஆஸ்பத்திரியில ஊட்டி குளிருக்கு ஸ்வெட்டர் போட்ட மாதிரி போட்டு விட்டுருக்காங்க. பேண்டேஜ்.
ஆட்டே நம்ம பரமு திருப்பத்தூர்ல எப்படி?
திரும்புற பக்கமெல்லாம் இப்படித்தான்.
உன்னை யார் யா கண்ணாமலாம் திரும்ப சொன்னாங்க? இப்ப என்ன செய்யணுங்கிற?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல படுத்து பாதி ரத்தம் போச்சு. இதுல மூட்டை பூச்சிக்கு வேற என்னால தர்மம் பண்ண முடியுமா?
இப்ப நான் என்ன செய்யணும்?
கட் ஆ கட்டவுத்தோட
முதல்ல என் கன்சல்டிங் ரூம்ல போய் உட்காரு, வேண்டிய ஏற்பாடு பண்றேன். முக்காடு எடுத்துட்டு போ. பழகி போச்சு.
ஐயோ, ஆ ஆ கேக்க கேக்க மாட்டேன்.
என்ன பார்த்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உன்னை ஸ்டேஷனுக்கு புடிச்சிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி பெண்டெடுத்து
ஆ ஐயோ டிரைவர்
ஒரு புது மாதிரியா கேச பிடிக்கலான்னு வேஷ்டியும் ஜிப்பாவும் போட்டுக்கிட்டு நின்னா மாமா பையன் ஆக்கிட்டானுங்க. இனி பிச்சைக்காரனா தான் போய் கேச பிடிக்கணும். ஆமா.
பவுனே பவுனு பவுனு பவுனு, யாருக்காக நான் ஐயோ நான் யாருக்காக வாழ போறேன் அம்மா? பவுனு பவுனு பவுனு.
என்னங்க இப்படி அழுதுகிட்டு குறிஞ்சுக்கிட்டு தேடிட்டு வர்றீங்க? என்னங்க வாயை திறந்து கலறீங்க? ஆமா, தேடுறது வாயில வந்து விழாதுங்க.
கிண்டலா பண்ற, கிண்டலாயா பண்ற, வவுறு எரியுதுயா.
இதுக்கு தான் லோக்கல் சரக்கு அடிக்க கூடாதுங்கிறது.
நீ நாசமா போக, பவுனு காடையா.
பவுனா என்ன அடி இருக்கா?
அஜி
அஞ்சு பவுனா? எங்க நானும் தேடுறேன்.
வாயா, என்னையா தடுமாறுற? என் குழந்தைய காடையா தூக்கிட்டு போயிட்டானுங்கய்யா.
தூக்கிட்டு போயிட்டாங்களா?
வயசு அஞ்சு, இம்மா உயரம். காலங்காத்தால ஒரு பரதேசி வந்து வீட்டு முன்னால நின்னாயா, பட்டை வச்சிருந்தாயா. இம்மா அகலம் தாடி, அம்மா அகலம். ஐயோ பிச்சைனா குழந்தை காசு எடுத்துட்டு வந்து போட்டாயா, ஒரே தூக்கு. ஐயோ தூக்கிட்டு போயிட்டாயா குழந்தைய. எங்க அவன் காணோம்? அட பாவி, பவுனுன்னு சொன்ன உடனே தங்கன்னு தேடி இருக்கிறான் போல இருக்கு பரதேசி. ஐயோ பவுனு.
சம்போ மகாதேவா.
சாமிக்கு எந்த ஊரு?
சாமிக்கு இடமேது மடமேது?
தெருவெல்லாம் அலைவீங்களா?
அலைவோம்.
கோடம்பாக்கம் சந்துக்கு
எங்கும் செல்வோம், நிற்போம், கேட்போம்.
நின்னு என்ன கேட்போம்?
பிச்சை கேட்போம், வாங்குவோம், ஏங்குவோம், வணங்குவோம்,
போட்டால் போடாவிட்டால் கிழவி வந்து போட்டால் குமரி போட்டால்
வாழ்த்துவோம்,
குழந்தை போட்டால்
தூக்குவோம்,
தூக்கி
தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம்.
அட பாவி, என் அஞ்சு வயசு குழந்தை தூக்கிட்டு போய் ஆடுவோம் பாடுவோம் ஓடுவோம். டேய் போலீஸ் உள்ள, ஐயோ டேய் போலீஸ், ஐயோ பவுனு
ஏய், நானே போலீஸியா? ஏய், துண்டு துண்டு துண்டு.
நைனா பவுன் இருக்குது நைனா.
பவுனு இருக்குதா? பவுனு குழந்தை எங்கடா இருந்தது?
சமையல் கட்டில இருந்தது நைனா.
தமிழ் கேட்டலையாப்பா. நாயா அழுவுற குழந்தை தான் கடிச்சு போச்சே. ஏம்மா பொறுக்கி தெருவெல்லாம் அலையிற மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருக்க. ஐயோ பரதேசி ஒருத்தனை தோர்த்து தோர்த்துன்னு தோர்த்தனை எங்க போய் நிக்கிறான்?